அறுபத்தஞ்சு நாட்களில் பாருங்க மறுபடியும் எந்த அளவுக்கு வந்து தக்காளி செடி இருக்குது அப்படின்னுட்டு. காட்டுக்குள்ளே உள்ளார போகவே முடியல, அந்த அளவுக்கு வந்து மறுபடியும் கிதைகள் வந்து விரிஞ்சிக்கிச்சு. உங்களுடைய காட்டில் அறுபத்தஞ்சு நாளில் இந்த அளவுக்கு வந்து தக்காளி செடிகள் வருமா? என்னமோ வந்து அடர்ந்த வனமாட்டம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் ஒரு கோல் வந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. எத்தனை பிஞ்சுகள் பாருங்க, ஒரு செடியில் ஒரு இருபது முப்பது பிஞ்சுகள் பக்கமாக இருக்குது. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான காணொலியில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்மளுடைய தோட்டத்தில் தக்காளி செடிகளெல்லாம் வச்சு இன்னையோட அறுபத்தஞ்சு நாட்கள் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அறுபத்தஞ்சு நாட்களில் பாருங்கள் மறுபடியும் எந்த அளவுக்கு வந்து தக்காளி செடி இருக்குது அப்படின்னுட்டு. போன வாரம் வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன் அறுபது நாட்களில். அப்போ வந்து செடிகள் வந்து சரடு கட்ட கரெக்டாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் பாருங்கள் ஒரு அஞ்சு நாள் தான் பக்கமாக ஆச்சு. அதுக்குள்ளே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டுக்குள்ளே உள்ளார போகவே முடியல, அந்த அளவுக்கு வந்து மறுபடியும் கிதைகள் வந்து விரிஞ்சிக்கிச்சு. இன்னும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு சரடு மூணு மூணு சரடு போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் செடிக்கு வந்து தாங்கும். இல்லைன்னா வந்து அப்படியே வந்து மறுபடியும் பாருங்கள் இந்த மாதிரி வந்து பொதை கட்டிக்கும் காடு. எந்த அளவுக்கு நம்மளுடைய செடி பாருங்க அறுபத்தஞ்சு நாளில் இருக்குது. இந்த மாதிரி வந்து அறுபத்தஞ்சு நாளில் எந்த ஊர்லேயுமே செடிகள் இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி செடிகள் என்னமோ வந்து அடர்ந்த வனமாட்டம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் விலை தான் என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிறது தெரியல. உள்ளார போதவே முடியலங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு வந்து நம்மளது தக்காளி செடி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. பூராவுமே போன வாரம் வந்து பார்த்துருப்பீங்க, போன வாரம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு செடிகள் வந்து இருந்துச்சு அப்படின்னுட்டு. உள்ளார போதணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து நல்லா வந்து செடிகள் இருந்துச்சு. இந்த வாரம் அதோட நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. பாருங்க, ஒரு கெதை ஒரு செடிக்கு ஏற்கனவே வந்து ஏழு எட்டு சரடு போட்டிருக்கிறோம். அது இல்லாமல் இன்னும் ஏழு எட்டு சரடு போடுற மாதிரி கெதைகள் விரிஞ்சிருக்குது ஒரு செடிக்கு மட்டும். இந்த வாட்டி வந்து தக்காளி செடிகளில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டாவது வாட்டி வச்ச செடியில் அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குது. அந்தாண்ட சைடு வந்து கொஞ்சம் பொல போயிருந்துச்சு, அதுவுமே வந்து காடு ஓரளவு கட்டிக்கிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். காட்டுக்குள்ளே போக முடியாது அப்படிங்கிறதுனால மறுபடியும் வந்த இடத்துலயே மறுபடியும் போயிட்டுருக்கிறேன். அந்தாண்ட வந்து கொஞ்சம் ஒரு ஐநூறு அறுநூறு கோள்கள் வந்து பத்தாமல் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்தாமல் இருந்த இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கோல் நட்டு விட்டுட்டாங்க. நேற்று முந்தா நேற்று ரெண்டு நாள் நட்டுட்டாங்க. இன்னைக்கு வந்து ஆட்கள் வரதான் வந்து சொல்லியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து வந்து இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாளில் கட்டி முடிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கட்டி முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு சரடு போடணும் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு. அது கட்டி முடிச்சோன்னே இன்னும் நாலு நாள் அஞ்சு நாள் வேலை இருக்குது மொத்தமாக காட்டில். அஞ்சு நாளைக்கு மேலே இருந்தாலும் கீழே இருக்காது. தினம் ஒரு பத்து பேர் வந்தால் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு ரெண்டு சரடு கட்டுறதுக்கு சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு செடிகள் எல்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. பிஞ்சுகள் எவ்வளோ ஊறி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருக்குது. செடியில் பிஞ்சு காய் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கெவையும் வந்து சூப்பராக விட்டுருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய காட்டில் அறுபத்தஞ்சு நாளில் இந்த அளவுக்கு வந்து தக்காளி செடிகள் வருமா அப்படிங்கிறதையுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. போன வாட்டிக்கு முன்னாடி வாட்டி போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வச்ச செடிகளுமே வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து அது வச்ச செடி வச்சபடியே வந்துருச்சு. இது வந்து இந்த வாட்டி பொல போயிருச்சு அப்படிங்கிறதுனால மறுபடியும் வச்ச செடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட அதுவுமே நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவுமே வந்து ரெண்டு ரெண்டு சரடு மூணு மூணு சரடு கட்டினாங்க. செடிகள் வந்து கொஞ்சம் சிறுஞ்செடியாக போயிருச்சு. இருந்தாலும் வந்து கட்டினாங்க, ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க இங்கேயும் வந்து எப்படி பிஞ்சுகள் இருக்குது அப்படிங்கிறது. இதெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் கடைசி பட்டம் வச்ச இந்த செடிகள் எல்லாமே இதுவுமே ஓரளவு நல்லா வந்துருச்சு. சரி வச்சு தான் பார்க்கலாமே, இந்த பொல போன இடத்துல பின்ன என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக வச்சோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு நல்லா வந்துருச்சு. இந்த செடியில் மொத்தம் வந்து நாலே செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இந்த காலில். எந்த அளவுக்கு வந்து செடி கட்டியிருக்குது அப்படிங்கிறத பாருங்க. எந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து அந்த காலையும் மறைச்சிக்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய காட்டுக்கு, வேற எதுவுமே வந்து வர வேண்டியதில்லை. மறுபடியும் செடி வச்சு தான் விட்ருக்குறோம் பாருங்க. இதுலேயுமே வந்து நாலு செடி வச்சு தான் விட்ருக்குறோம். சரி அது வந்து பொரணை வந்தாலும் வந்து பீக்கங்காய் செடி அது இது வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்ல, அது கூட வந்து சேர்த்து பொறுக்கிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் வந்து வச்சு விட்டாச்சு. ஒரு ரெண்டாயிரம் செடி மூணாயிரம் செடி பக்கமாக சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். காடு பார்க்கறதுக்கு அந்தாண்ட சைடெல்லாம் சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு இருக்குது. இந்தாண்ட சைடு வந்து கொஞ்சம் காட்டில் பொல போயிருச்சு. இருந்தாலும் பொல போன இடத்துல மறுபடியும் தக்காளி செடி வச்சு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இது வந்து இன்னொரு சரடு கட்டலை அப்படின்னாலுமே வந்து எல்லாம் கீழே விழுந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வேற முந்தா நேற்று ஒரே மழை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று மோடம் கட்டி மழை வர மாதிரி இருந்துச்சு, மழை வரல. முந்தா நேற்று ஒரு வள்ளம் மலைக்கு மேலே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து மழை வந்துருந்துச்சு. பாருங்க காடே பூரா கீரை முள் இறந்து போச்சு. இந்தாண்ட சைடு மட்டும் கொஞ்சம் இறக்காது இருக்குது. எதனாலங்கிறது தெரியல, மருந்து இல்லையா மருந்து அடிக்கலையா அப்படிங்கிறது ம தெரியல. இந்தாண்ட சைடு பாருங்க கொஞ்சம் அப்படியே உட்டாராட்டம் இருக்குது. மீதி எல்லாமே வந்து கீரை முள்ளெல்லாம் அறுவடை ஆயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து பொலச்செடி தான். இந்தாண்ட கொஞ்சம் வந்து இதாயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் காடு. மீதி எல்லாம் காடு கட்டிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக இருக்குது காட்டில் தக்காளி செடிகள் எல்லாமே. இந்தாண்ட சைடு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடிகளெல்லாம் வச்சு ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் தான் இருக்கும். நாற்பத்தஞ்சு இல்லைன்னா ஐம்பது நாள் தான் இருக்கும் இந்த செடிகளெல்லாம் வச்சு. இந்த செடிகளெல்லாம் வச்சு ஐம்பது நாளில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையுமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து மறுபடியும் வச்சதுமே அந்த வெயிலுக்கு வந்து தாங்கலை, மறுபடியுமே வந்து பொல போயிருச்சு. அதனால வந்து சரி அப்படியே விட்டுட்டோம். சரி இருக்கிற செடி வரட்டும் அப்படிங்கிறதுனால அப்படியே விட்டாச்சு. இதுவுமே வந்து ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஒவ்வொரு இடத்துல செடி இல்லாத இருக்குது, இல்லாத இடத்துல ஏதோ ஒன்று பண்ணிக்கணும். மித்த இடம் பூரா சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி ஒன்று மட்டும் பாருங்க, இங்கே மொத்தமாகவே ரெண்டு செடி தான் இருக்குது. எந்த அளவுக்கு காடு கட்டி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை கெவை விட்டுருக்குது அப்படிங்கிறது.
சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் காடு பூராமே தக்காளி. இந்த வாட்டி வந்து ஒரு ஓரளவு ஒரு ஐநூறுக்காவது பெட்டி போணுச்சு அப்படின்னா நம்மளுக்கு லாபம் வரும். அதுக்கு கீழே போணுச்சுன்னா நம்ம செஞ்ச கூலிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அந்தாண்ட சைடு வந்து சரடு கட்டுறதுக்கு எல்லாம் சரடு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஆட்கள் வரதான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. வந்தாதாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியும். ஒரு நாலஞ்சு பேராவது வந்தாங்க அப்படின்னா ஓரளவு இன்னைக்கு கட்டிடுவாங்க. அது வந்து ரெண்டு சரடு போட்டு கட்டிட்டோம் அப்படின்னாவே அது ஒரு வேற கணக்கு. ஏன்னா காட்டு மேலே வந்து செடிகள் நிற்கிது அப்படிங்கிறதுனால, ஏன்னா மழை வர வர வந்து அந்த செடிகள்ல இருக்கிற பிஞ்சுகள் வந்து அழுக தொடங்கும். அதே மாதிரி அந்த வெயில் அடிக்கவும் அந்த அந்த கீழே விழுந்துருந்துச்சுன்னா அந்த பிஞ்சுகள் எல்லாமே வந்து அந்த ஒரு மாதிரி கலராக மாறி போயிடும். அதனால வந்து கீழே இருக்கிறது சேஃப்டியே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு மேலே ஒரு ரெண்டு சரடு வச்சு மேலே ஏற்றிட்டோம் அப்படின்னா கூட அது ஒரு கணக்கு தான். ஒரு இருபத்தஞ்சி காலுக்கு பக்கமாக வந்து போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து புது கோள்கள் தான். பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது கோள்கள் அப்படின்ட்டு. ஓரளவு கொஞ்சம் மெலுசாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இந்த கோல் வந்து நீங்கள் விலைய சொன்னால் நம்பவே மாட்டீங்க. ஒரு கோல் வந்து முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. இந்த காலத்தில் வந்து இந்த கோள்கள் வாங்கியே வந்து நம்ம இது பண்ண முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கே மொத்தம் வந்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பக்கமே ஆகி போயிடுச்சு கோள்கள் வாங்குறதுக்கு. இந்த தலைவிலேருந்து தலை வரைக்கும் எவ்வளோ மெலூஸாக இருக்குதுன்னு பாருங்க. ஆனால் உயரமாக இருக்குது, ஆனால் மெலூஸாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்ன இருந்த கோள்கள் இது கூட பாருங்க கொஞ்சம் தடமாக இருக்குது பழைய கோள்கள். இது இருந்தாலும் வந்து இன்னும் பத்து வருஷத்துக்கு கூட தாங்கும். எடுத்து நல்லா ஒரு பத்து வருஷத்துக்கு தாங்காது, இருந்தாலும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு தாங்கும். இது வந்து கொஞ்சம் தடம் இல்லாத இருக்குது, இருந்தாலும் இதுவும் தாங்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இதாக இருந்தால் கூட ஓரளவு தாங்கும். எல்லாம் கட்டிட்டாங்க. இதுக்கு அப்புறமேட்டு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்தாங்க அப்படின்னா ஓரளவு எல்லாமே பண்ணிடலாம். பாருங்க இந்த படுத்துட்டு இருக்கிற செடியில மொத்தமாக எத்தனை கிவைகள் விட்டுருக்குது. இதில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை
பிஞ்சுகள் இருக்குதுன்னுட்டு.
எத்தனை பிஞ்சுகள் பாருங்க.
ஒரு செடியில் ஒரு
இருபது முப்பது பிஞ்சுகள் பக்கமாக இருக்குது. இது எப்படியோ மேலே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே வந்து அழுகி போயிடும். இல்லைன்னா புள்ளி எதுனா வந்து வந்துடும். இந்தாண்ட ஓரளவு செடிகளெல்லாம் பரவாயில்லை. இதெல்லாம் மறுபடியும் பொலச்செடி வச்சதான் இதெல்லாம் ஓரளவு தூக்கி கட்டிக்கிட்டோம் அப்படின்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் மனசு ஆறுதலாக இருக்கும். இன்றைக்கி வந்து எப்படி ஒரு பத்து பேர் வந்தாங்க அப்படின்னா வந்து ஓரளவு எல்லாம் முக்கால்வாசி முடிஞ்சு போயிடும். கொஞ்சம்வாசி கொஞ்சம் நிற்கும். அதுக்கப்புறமேட்டு தினம் கட்டுற மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கட்டணும் அப்படின்னா ரெண்டாவது சரோட அதுக்கப்புறமேட்டு தக்காளி பொறுக்க வேண்டியது தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் நண்பர்களே, நம்மளுடைய தக்காளி காட்டில் அறுபத்தஞ்சு நாள் எந்த அளவுக்கு வந்து தக்காளி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறமேட்டு தக்காளியில் என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன வெள்ளாமைகள் எல்லாம் பண்ணுறாங்க, அது இதுக்கப்புறமேட்டு தக்காளி எப்படி பொறுக்கிறாங்க, எத்தனை மருந்து அடிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அடையும். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிதிஷ்.